800 டு 1000 அடி ரோடு பேஸ்லைங்க ஒரு 3 ஏக்கரா 84 சென்ட் விவசாய நிலம் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லடத்துலேருந்துங்க ஒரு 30 கிலோமீட்டரில் பெரியபட்டிங்கிற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு பார்த்த மாதிரியும் வடக்கு பார்த்த மாதிரியும் அமைஞ்ச கார்னர் சைட்டுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 800லேருந்துங்க ஒரு 1000 அடி பக்கம் வருங்க. உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்துங்க இந்த ப்ராப்பர்ட்டிக்கு கரெக்டாக ஒரு 500 மீட்டர் நீங்கள் ப்ராப்பர்ட்டிக்கு வந்து சேர்ந்துடலாங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. தார் ரோடும் பூமியும் பார்த்தீங்கன்னா ஒரே மட்டத்துக்கு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸோ கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஏதாவது ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பூமி சூட்டபிள் ஆகுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 800லேருந்து ஒரு 1000 அடி பக்கம் ரோடு பேஸ் வரனால நீங்கள் எப்படி வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. இந்த பூமியோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடகோடு பார்த்தீங்கன்னா வடக்கும் கிழக்கும் அமைஞ்ச கார்னர் சைட்டுங்க. அதில் ஒரு ஏக்கரா வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. ஒரு ஏக்கரா பிரித்து வாங்குற மாதிரி இருந்ததுன்னா அந்த ஒரு ஏக்கரா மட்டும் பார்த்தீங்கன்னா 80 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 3 ஏக்கரா 84 சென்ட்டுங்க. 50 சென்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 1.5 ஏக்கரா நீங்கள் எப்படி வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. மொத்த ஏரியா வந்து 3.84ங்க. ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்துங்க 75 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து ப்ராப்பர்ட்டி பாருங்கள், பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க.